Thaiveedu, September 2024. Araiyur அருள் சிறப்பு பக்கம்.
கூத்துக்கலைக் காவலர் கூத்திலக்கியம் பற்றிய பார்வை. எழுதியவர் மானா கேதீஸ்வரன். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. ஈழத் திருநாட்டின் கிழக்கு தமிழகத்தில் தொன்மையும் பழமையும் பண்பாடும் மங்காது மரபுடைமை காக்கின்ற மட்டக்களப்பு மண்ணின் மைந்தன் ஆரியம்பதி தந்த அருளாளன் ஆரியூர் அருள் என்று சிறப்பித்து அழைக்கப்படும் மூவண்ணா அருளம்பலம் அன்னை தமிழ் மீது கொண்ட அடங்காத தாகத்தால் அவர் தந்த படைப்புகள் அத்தனையும் அற்புதமே. அதிபராக, ஆசிரியராக, கலைஞனாக, கவிஞனாக, பக்தி பாவலராக, அண்ணாவியாராக என்று பல தளங்களில் நின்று தமிழ் காக்கும் காவலனாக மிளிர்கின்றார் எனில் அது மிகையாகாது. தில்லை கூத்தனே என்று மாணிக்க வாசக பெருமான் சிவபுராணத்தில் இறைவனை சிறப்பித்து பாடுகின்றார். கூத்து எனும் சொல் புராண, இதிகாச, சங்க இலக்கியங்களில் ஆடற்கலைக்கு கொடுக்கப்பட்ட பழந்தமிழ் பெயராகும். இறைவன் உலக உயிர்களை உய்விக்கும் பொருட்டு எழுவகை கூத்துக்களை ஆடியதால் கூத்தன் என அழைக்கப்படுகின்றார். இவ்வாறு தொன்மையும் பழமையும் கொண்டு விளங்கும் கூத்துக்கலையின் காவலனாக நின்று மிளிர்கின்றார் அருளம்பலம். இவர் கூத்துக்களை ஆடியும் அவற்றை பழக்கியும் வந்துள்ள அதே வேளை கூத்துக்கள் எழுதியும் தன் பணி செய்து வருகின்றார். இவர் எழுதிய கூத்துக்களை கதை நிகழும் காலத்தை அடிப்படையாக கொண்டு புராண காலம், இதிகாச காலம், காப்பிய காலம், நவீன காலம் என பிரித்து நோக்கலாம். அந்தந்த காலத்திற்கு பிசகாத வகையில் கூத்துக்களின் கதையோட்டத்தை கச்சிதமாக கையாண்டுள்ளார். அதன் அடிப்படையில் புராண கால கதைகள் இறைவனும் புலவனும், இராவண சொரூபம், இரணிய சங்காரம், சூரசங்காரம், சத்தியவான் சாவித்ரி, மானின்ற வள்ளி, மரளியை வென்ற மங்கை, காத்தவராயன், அரிச்சந்திர காண்டம், அரிச்சந்திர மயான காண்டம். இதிகாச கால கதைகள் இடும்பன் வதம், குருதட்சணை, மாதுசா பட்டாபிஷேகம், லவகுசா காப்பிய கால கதைகள், கண்ணகி சபதம், நவீன கால கதைகள் பணச்செருக்கு, மங்கள தீபம், மட்டக்களப்பு மகிமை, மனிதம் மாறியதால், கல்யாண பரிசு, ஞானம் பிறந்தது, குருபக்தி, நாகரிக மோகம், உயர்ந்தவர்களும் தாழ்ந்தவர்களும் முதலானவற்றை கூறலாம்.
ஆரையூர் அருள் தனது கலையுலக பயணத்தில் மொத்தம் 26 கூத்துக்களை எழுதியுள்ளார். இது ஈழத்து கூத்துக்கலைக்கு கிடைக்கப்பெற்ற பெருங்கொடையாகும். இவர் எழுதிய கூத்துக்களில் 11 வடமோடி கூத்துக்களும், 9 தென்மோடி கூத்துக்களும், 3 சிந்துநடை கூத்துக்களும், 3 இசை நாடகமும் அடங்குகின்றன. இவற்றுள் வடமோடி, தென்மோடி, சிந்துநடை கூத்துக்களுள் பனைச்செருக்கு, மங்களதீபன், மனிதம் மாறியதால், கல்யாண பரிசு, ஞானம் பிறந்தது, நாகரிக மோகம், உயர்ந்தவர்களும் தாழ்ந்தவர்களும் போன்ற கூத்துக்கள் சமூக பிரச்சினை, சமூக எழுச்சியை பறைசாற்றுவனவாக அமைந்துள்ளது. கூத்துக்கலையின்பால் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட அருள் இறைவனும் புலவனும் இராவண சொரூபம் எனும் இரு தென்மோடி கூத்துக்கள் அடங்கிய நூலை தமிழ் கூத்தியல் எனும் நாமத்தோடு 2020ஆம் ஆண்டு வெளியிட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும். 1962ஆம் ஆண்டு பேராசிரியர் சூனா வித்யானந்தன் அலங்கார ரூபன் எனும் தென்மோடி கூத்தை தொகுப்பித்து நூலுருவாக்கினார். 1969ஆம் ஆண்டு பண்டிதர் வீணா சி.என். கந்தையா அனுருத்ரன் தென்மோடி கூத்தும் ராமநாடகம் வடமோடி கூத்தும் தொகுப்பித்து நூலுருவாக்கினார். ஆனால் ஆரையூர் அருள் தனது புலமையால் எழுதி வெளியிட்ட கூத்திலக்கியம் என்பதோடு இதுவே கிழக்கிலங்கையின் முதலாவது தென்மோடி கூத்து நூல் எனவும் கருதலாம். 1997ஆம் ஆண்டு வெளியாகிய தினக்குரல் பத்திரிகையில் சன் தவராசா புலவரை இவ்வாறு விளிக்கின்றார். நாட்டுக்கூத்து அருகிவிடாமல் காக்கும் அருளம்பலம் தன் இரத்தத்தில் ஊறிய இக்கலையை நவீனப்படுத்தி நவீன நாட்டுக்கூத்தாக மாற்றி நாடக மேடைகளில் அவற்றை மேடையேற்றி அதனை ஜனரஞ்சகப்படுத்தி வரும் வெல்லோன். மகிழடித்தீவு சரஸ்வதி வித்தியாலயத்தில் அதிபராக இவர் கடமையாற்றிய போது இவருடைய சுந்தரி விடு தூது எனும் நாட்டுக்கூத்து தமிழ்த்தின போட்டியில் முதலிடத்தினை பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது என பதிவு செய்கின்றார். 1994ஆம் ஆண்டு வெளியாகிய தினக்குரல் பத்திரிகை ஆரையூர் அமரனின் வித்தாரத்தை இவ்வாறு குறிப்பிடுகின்றது. நாட்டுக்கூத்து வளர்ச்சிக்கே தன்னை அர்ப்பணித்த அருளம்பலம் எனவும் ஆரையம்பதியில் வாழையடி வாழையாக கலைத்தொண்டு புரிந்து வரும் ஒரு கலைஞர் எனவும் 1974ஆம் ஆண்டு பொலனறுவை முத்துக்கல் தமிழ் வித்தியாலய மாணவர்களை கொண்டு வள்ளி திருமணம் எனும் வடமோடி கூத்தை ஆடி அரங்கேற்றம் செய்து பொதுமக்களின் பெரும் பாராட்டினை பெற்றவர் எனவும் குறிப்பிடுகின்றது.
1992ஆம் ஆண்டு வழி தவறிய வஞ்சி எனும் வடமோடி நவீன நாட்டுக்கூத்தை தயாரித்து நெறியாள்கை செய்ததுடன் வஞ்சியின் தாயாக பாத்திரமேற்று ஆடி அரங்கேற்றியதும் குறிப்பிடத்தக்கதாகும். இக்கூத்தானது மட்டக்களப்பில் பல பகுதிகளில் ஆடப்பெற்று மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. 1993 அனுமன் கண்ட சீதை என்ற இதிகாச வடமோடி நாட்டுக்கூத்தை தயாரித்து நெறியாள்கை செய்து சீதையாக பாத்திரமேற்று நடித்து அரங்கேற்றம் செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. 1994ஆம் ஆண்டு மங்கள தீபம் என்ற வடமோடி என்ற நவீன நாட்டுக்கூத்தை எழுதி நெறியாள்கை செய்து தரும சொரூபி எனும் தந்தையின் பாத்திரமேற்று ஆடி அரங்கேற்றம் செய்து தனக்கே ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்தியுள்ளார். 1997ஆம் ஆண்டு மண்முனைப்பற்று பிரதேச செயலகத்தினால் முதன் முதலாக பிரதேச சாகித்ய விழா நடத்தப்பட்ட போது நாட்டுக்கூத்து போட்டியும் சேர்க்கப்பட்டது. அப்போட்டியில் ஆரியம்பதியில் பண்டு தொட்டு நாட்டுக்கூத்து ஆடப்பட்டு வந்துள்ள போதிலும் அப்போட்டியில் பங்கு பெற்ற எந்த கலைஞர்களோ குழுக்களோ விண்ணப்பிக்காத துர்ப்பாக்கிய நிலை இருந்தது. மண்ணின் பெருமை காக்க மறிலியை வென்ற மங்கை எனும் தென்மோடி கூத்தை எழுதி ஆரியம்பதி கலைஞர்களை கொண்டு அதனை நெறியாள்கை செய்து சாவித்ரி எனும் பெண் பாத்திரத்தை தாமே ஏற்று நடித்து நடுவர்கள் பார்வையாளர்களின் பாராட்டையும் பெற்றுக்கொண்டார். சாகித்ய விழாவிலே மீண்டும் அக்கூத்து ஆடப்பட்டு அமோக வரவேற்பை பெற்றது. ஆரையர் அருள் கூத்து பனுவலோடு மட்டும் நின்றுவிடாது கூத்து சார்ந்த ஆய்வுக் கட்டுரைகளை எழுதுவதிலும் பின்னிற்கவில்லை. அந்த வகையில் மட்டக்களப்பில் வடமோடி தென்மோடி கூத்து பிரதிகள் என்னும் கட்டுரையில் கூத்து கையெழுத்து பற்றிய தெளிவான விளக்கம், கூத்து கையெழுத்து பிரதிகளை கையாளும் விதம், வாய்மொழி எழுத்துருவாக மரபின் தாளக்கட்டுக்கள் முதலானவற்றை விளக்குகிறார். அத்துடன் இக்கட்டுரையில் இருவகையான கூத்துப்பாணிகளும் கூத்து பிரதிகளும், அச்சு வாகனத்தின் செல்வாக்கும் கூத்து பிரதிகளும், சமூக சூழலின் போக்கும் கூத்து பிரதிகளும், கூத்து பிரதிகளும் கையோட்ட சீராக்கமும் போன்ற தலைப்பின் கீழ் மட்டக்களப்பு கூத்து குறித்து விரிவாக ஆய்வு செய்கின்றது. இவ்வாய்வு கட்டுரையில் மட்டக்களப்பு தமிழகத்தில் 132 வடமோடி கூத்துகளும் 50 தென்மோடி கூத்துக்களும் இருந்தமையையும் எடுத்து காட்டுகின்றார். 2018ஆம் ஆண்டு வெளிவந்த தேறல் சஞ்சிகையில் தென்மோடி கூத்தில் சிருங்கார இரசனை எனும் கட்டுரையில் தலைவன் தலைவிக்கிடையிலான, தலைவி தோழிக்கிடையிலான தர்க்க தருவில் சிருங்கார சுவை மேலோங்கியுள்ளமையை இவ்வாறு விவரிக்கின்றார். தரு
நன்ன நன்ன நான நன்ன நானா நன்ன நான நன்ன நான நன்ன நானா. பாங்கியரே நானுரைக்கச் கேளும். இரவு தூங்கு மஞ்சும் மீதிலுறங்கும் போது வாங்கு சிலை மதனைப் போலொருவன் எந்தன் வீங்குதனம் பிடித்திடக் கண்டேன். முக்தோடே முகத்தை வைத்துக் கொஞ்சி முலை அகத்தோடே நகத்தை வைத்துக் கெஞ்சி வெகு அகத்தோடே அணைந்தாரடி வஞ்சி அந்தத் துறையை விரட்டிங்கிருப்பதினிப் பஞ்சி.
மண்முனைப்பற்று பிரதேசத்தில் ஆரையம்பதியில் கூத்துக்கலை எனும் ஆய்வுக் கட்டுரையில் ஆரையம்பதி கிராமத்தின் நாட்டுக்கூத்து கலைகளையும் அங்கிருந்த அண்ணாவிமார்களையும் மத்தள கலைஞர்களையும் எடுத்துரைக்கின்றார். முத்திரை பல்லவி எனும் கட்டுரையில் அனுருத்ரன், இந்திரன், பூங்காவனம், சாம்பேந்திரன், அலங்காரூபன், வாழவீமன் போன்ற கூத்துக்களின் முத்திரை பல்லவியின் தாக்கம் பற்றி விவரிக்கின்றார். 2014ஆம் ஆண்டு தேசிய பல்சுவை குடும்ப சஞ்சிகையான தென்றல் சஞ்சிகையில் மட்டுநகர் மறவா நாட்டுக்கூத்து நாயகன் தானா நல்லலிங்கம் எனும் கட்டுரையில் தானா நல்லலிங்கம் நாட்டுக்கூத்து கலைஞர் பற்றி இவ்வாறு பதிவு செய்கின்றார். 5/10/1938 ஆண்டு மட்டுநகரின் வடபாலுள்ள வாகரையில் பிறந்து சென்ட் செபஸ்தியார் பாடசாலையில் கற்று SSC பரீட்சையில் சித்தி பெற்று ஆசிரியர் பணிக்கு அமர்த்தப்பட்டார். தான் கல்வி கற்கும் 7வது வயதிலிருந்தே கலை உலகில் கால் வைத்தார். செல்லத்தம்பி அண்ணாவியார், வந்தாரமூலை செல்லையா அண்ணாவிமார்களின் கற்பலங்காரி வாழவீமன் கூத்துக்களில் முறையே சிவதர்மன், வாழவீமன் பாத்திரமேற்று கூத்தாடியவர். இவரின் பாத்திர பொருத்தம், ஆடல் பாடல் என்பன அனைவராலும் பாராட்டப்பெற்றன. 1965இல் கர்ணன் போரில் கர்ணனாக பாத்திரமேற்று நடித்த இவர் 1970களில் மார்க்கண்டேயர் எனும் கூத்தை பழக்கி அதில் பரிகாரி பாத்திரமேற்று நடித்தார். இக்கூத்து மட்டக்களப்பு அரசாங்க அதிபர் பிரிவில் முதலாம் இடத்தினை பெற்றுக்கொண்டதும் நினைவு கூரத்தக்கது. கலை உலகின் பல்துறைப்பட்ட நாயகனான ஆரையூர் அருள் கலைகாத்த கலைஞர்களை மதித்து அவர்களுக்கு மகுடம் சூட்டுவதிலும் பின்னிற்காதவர். தற்போது இவர் தனது வயதுக்கு சவால் விடும் வகையில் துவிச்சக்கர வண்டியில் பயணம் செய்து கூத்துக்களை பார்வையிட்டு வருகிறார். அதே சமயம் தான் எழுதிய கூத்துக்களை பழக்கியும் கூத்தை செம்மையாக்கம் செய்தும் மரபு மாறாத வகையில் கூத்து நிகழ்த்தப்பட வேண்டும் எனும் முனைப்போடு செயற்பட்டு வருகின்றார். இயங்கியல்வாதியாகவும் கூத்துக்களை காக்கும் காவலராகவும் விளங்கும் இவர் மட்டக்களப்பின் தனித்துவம் வாய்ந்த கூத்துக்கலைஞராகவும் சிறப்பிக்கப்படுகின்றார்.